முல்லைத்தீவில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர், இராணுவத்தினர் மூவர் கைது, 19ஆம் திகதி வரை விளக்கமறியலில். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இன்று 3,79,051 மாணவர்கள் தோற்றுகின்றனர். புதிய அரசமைப்பு குறித்து ஜனாதிபதி ஏன் மௌனம்? எதிர்க்கட்சி விளக்கம். தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி தமிழர் தாயகத்தில் நீதியின் ஓலம் போராட்டம். யாழ்ப்பாணம் புள்ளுக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டவர் அடையாளம். ஆகஸ்ட் 15ஆம் திகதி அலாஸ்காவில் புடினை சந்திக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முத்தையங்கட்ட பகுதியில் இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு தாக்கப்பட்ட பின்னர் காணாமல் போன இளம் குடும்பஸ்தர் ஒருவர் நேற்று தினம் காலை சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் 3 இராணுவத்தினர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களை எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி டி. பிரதீபன் உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை உயிரிழந்த இளம் குடும்பஸ்தரின் சடலம் நீதிபதியின் உத்தரவிற்கமைய உடற்கூற்று பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. உடற்கூற்று பரிசோதனை இன்று இடம்பெறவுள்ளது. முத்தேன்கட்டு இராணுவ முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட ஐவரில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டதுடன் மற்றொரு நபர் முதுகு பகுதியில் பலத்த அடிகாயங்களுடன் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். ஏனைய 3 நபர்களும் இராணுவத்தினரின் தாக்குதலுக்கு இலக்காகி அவர்களின் பிடியிலிருந்து தப்பி வந்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஒட்டுசுட்டான் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. 2787 பரீட்சை மத்திய நிலையங்களில் பரீட்சையை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். பரீட்சை தினத்தில் தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் அனைத்தும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் திடீர் அனர்த்தங்கள் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். திடீர் அனர்த்தங்கள் ஏற்படுமாயின் 117 என்ற துரித இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்தி தகவல் அளிக்க முடியும் என அவர் கூறியுள்ளார். பரீட்சை காலை 9:30 மணிக்கு ஆரம்பமாக உள்ளதுடன் பரீட்சார்த்திகள் 8:30 மணிக்கு பரீட்சை மத்திய நிலையங்களில் அமர வேண்டியது அவசியம் எனவும் வலியுறுத்தியுள்ளார். பரீட்சைக்கு தேவையான எழுத்து கருவிகள் தவிர்த்து ஏனைய பொருட்களை எடுத்துச் செல்வதை தவிர்க்குமாறும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பரீட்சை நிலைய வளாகத்திற்குள் பரீட்சார்த்திகள், பரீட்சை குழுவினர் தவிர்த்து வேறு எவருக்கும் அனுமதி இல்லை எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திகா குமாரி லியனகே தெரிவித்துள்ளார். நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை அனுரகுமார திசாநாயக்கவும் அனுபவிக்க ஆரம்பித்துள்ளார் போலும், அதனால் தான் அவரது நாடாளுமன்ற உரையில் புதிய அரசமைப்பு பற்றி எதுவும் குறிப்பிடப்படவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில், புதிய அரசியல் கலாச்சாரத்தை ஏற்படுத்துவதற்காக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நீக்கம், தேர்தல் முறைமை மாற்றம் உள்ளடங்கலாக புதிய அரசமைப்பு விரைவில் இயற்றப்படும் என தேசிய மக்கள் சக்தி உறுதியளித்திருந்தது. ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் 1.5 மணி நேரம் உரையாற்றினார். எனினும் புதிய அரசமைப்பு பற்றி அவர் வாய் திறக்கவில்லை. எனவே புதிய அரசமைப்புக்குரிய சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக நாடாளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை அமைக்குமாறு யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் எமது கட்சி முடிவெடுத்துள்ளது. அரசின் இறுதி காலகட்டத்தில் புதிய அரசமைப்புக்குரிய பணியை முன்னெடுக்க முடியாது. அரசுக்குரிய செல்வாக்கும் இருக்கும் போதே அதற்குரிய பணி ஆரம்பிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புல்லுக்குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டவர் குருநகர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 47 வயதான எட்வர்ட் எக்மன் ஜெகதீஸ் என்ற குடும்பஸ்தர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் புதிய பஸ் நிலையத்துக்கு அருகாமையில் உள்ள புல்லுக்குளத்தில் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை மாலை ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டு அடையாளம் காண்பதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் சனிக்கிழமை அவருடைய சகோதரர் சடலத்தை அடையாளம் காட்டியுள்ளார். இதனைத் தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் விசாரணை மேற்கொண்டார். இதன்போது மேற்படி நபர் கனடா நாட்டில் மனைவியும் மகளும் வசிக்கும் நிலையில் அவர் இலங்கை வந்திருந்த சமயம் வலிப்பு நோய் காரணமாக புல்லுக்குளக்கட்டில் இருந்தபோது குளத்தில் விழுந்துள்ளார் என விசாரணையிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சகோதரரிடம் சடலம் கையளிக்கப்பட்டுள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதி கோரி தமிழர் தாயகமெங்கும் நீதியின் ஓலம் என்னும் போராட்டம் முன்னெடுக்கப்படவிருக்கின்றது. அதன் மூலம் கையொப்பம் சேகரிக்கவும் முயற்சி நடைபெறவுள்ளது. யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே தாயக செயலணி அமைப்பினர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளனர்.
நாங்கள் 20 வருஷம் 30 வருஷம் 76ஆம் ஆண்டு நடந்த காலத்திலிருந்து இட்ட வரைக்கும் நாங்கள் மிகவும் தமிழர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கோமே தவிர தமிழர்களுக்கான ஒரு உரிமை, தமிழர்களுக்கான ஒரு தேசிய உடைமையை பாதுகாக்க முடியாமல் இருக்கின்றோம். இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் எங்களை உலக நாடுகளுக்கு எவ்வளோ நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு செம்மணி படுகொலை ஊடாக இன்றைக்கு நாங்கள் எத்தனை வடிவத்தில், இன்றைக்கு எத்தனை முறைகள், எத்தனை பெற்றோர்கள் ஐநா செயலாளர்கள் காலில் விழுந்தவேன. மௌனம் காக்கக்கூடாது. இந்த 2025ஆம் ஆண்டோட தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்வுக்கு வர வேண்டும்.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லோகான் ரத்வத்த கொழும்பில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அறுவை சிகிச்சைக்காக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் பல மாதங்களாக கல்லீரல் தொடர்பான நோய்க்கு சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இதன்படி அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவர் தற்போது கொழும்பிலுள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார் என தெரிவிக்கப்படுகின்றது.
அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வம்மியடி பகுதியிலிருந்து நேற்றைய தினம் சனிக்கிழமை 5 கைக்குண்டுகள் மற்றும் ஆயுதங்களின் உதிரி பாகங்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் அரச புலனாய்வு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது வம்மியடி பகுதியினூடாக செல்லும் பரந்த ஆற்று பகுதியில் காணப்படும் மரம் ஒன்றின் அடிப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் 5 கைக்குண்டுகள் மற்றும் ஆயுதங்களின் உதிரி பாகங்கள் சிலவற்றை போலீசார் மீட்டுள்ளனர். இந்த இடத்தில் முன்னர் விடுதலை புலிகளின் முகாம் இருந்ததாக கூறப்படுகின்றது. இதனால் அப்பகுதியில் மேலும் ஆயுதங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தில் போலீசார் தேடுதல் நடவடிக்கையினில் ஈடுபட்டுள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை திருக்கோவில் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்த மரியா சிந்துஜா என்ற பட்டதாரியான இளம் குடும்ப பெண் மரணத்துடன் தொடர்புடையதாக பணி நீக்கம் செய்யப்பட்ட வைத்தியர் ஒருவர் உள்ளடங்கலாக ஐவரில் மூவர் நேற்றைய தினம் சனிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி பி. டெனீஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது அந்த இறந்த மருத்துவ கவலையினத்தினால் இறந்த சிந்துஜாவுக்கு ஓரளவு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தருவாக்கி வந்திருக்கின்றோம். இது நான் நினைக்கின்றேன் இலங்கையிலேயே ஒரு முதல் விடயமாக இருக்க போகின்றது. இதனூடாக எங்களை பொறுத்த மட்டில், சிந்துஜாவின் அம்மாவை பொறுத்த மட்டிலும் அந்த குடும்பத்தை பொறுத்த மட்டிலும் இவர்களுக்கு தண்டனை வழங்கி இவர்களை வேலையிலிருந்து நீக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இல்லை.
யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்கரை பகுதியில் ஆட்களற்ற நிலையில் மீன்பிடி படகொன்று சனிக்கிழமை இரவு 7 மணியளவில் கரையொதுங்கியுள்ளது. ஆட்களற்ற நிலையில் படகினுள் மீன்பிடி வலைகளுடன் படகு கரையொதுங்கிய நிலையில் சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து படகு தொடர்பிலான விசாரணைகள் போலீசார் ஆரம்பித்துள்ளனர். ஜெர்மனியின் கேவலார் நகரில் உள்ள கேவலார் மாதா கோவிலில் வருடாந்த தமிழ் திருப்பலி இடம்பெற்றது. கேவலார் மாதா கோவிலில் ஐரோப்பாவில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் ஒன்று கூடுகின்றனர். இந்த மாதா கோவிலில் பாத ஜாத்திரை நடைபெறுவது வழக்கமாகும். இந்த விழாவில் தமிழ் மக்கள் வர்த்தக நிலையங்களை அமைத்து வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர். அதன்போது ஆடை விற்பனை மற்றும் தமிழர்களின் உணவுகளும் விற்கப்படுகின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்திக்கவுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். இந்த சந்திப்பு ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் இந்த சந்திப்பு நடைபெறவுள்ளதாக ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் உறுதிப்படுத்தியுள்ளார். சந்திப்பில் உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான பிரதேசங்களை பரிமாற்றம் செய்வது குறித்து விவாதிக்கப்படலாம் என ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.
3.5 ஆண்டுகளாக போராட்டம் பிரதேசங்கள் குறித்து பேசுவோம். சில பிரதேசங்களை மீட்பது, சிலவற்றை பரிமாற்றுவது பற்றி பேச்சு நடக்கும். இது சிக்கலானது, ஆனால் இரு நாடுகளுக்கும் பயணிகளுக்கும் வகையில் முடிவெடுக்கப்படும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். 2018ஆம் ஆண்டு பின்லாந்தில் நடந்த சந்திப்புக்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் புடினுக்கு இடையேயான முதல் நேரடி சந்திப்பாகும். இந்நிலையில் புடின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் சந்திப்பு உலக நாடுகள் மத்தியில் பெரும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆப்கானிஸ்தான் எல்லையொட்டி பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய தாக்குதலில் 47 பயங்கரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணம் அதன் அண்டை நாடான ஆப்கானிஸ்தானின் எல்லையில் உள்ளது. இந்த மாகாணத்தில் பலூச் விடுதலை ராணுவம், பலுசிஸ்தான் விடுதலை முன்னணி ஆகிய பயங்கரவாத அமைப்புகள் செயற்பட்டு வருகின்றன. இவர்களில் பாகிஸ்தானிலிருந்து பலுசிஸ்தான் தனி நாடு கோரிக்கையுடன் அவ்வப்போது தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றனர். கடந்த மார்ச்சில் பெஷாவர் நோக்கி சென்ற பயணியர் ரயிலை கடத்தினர். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக பாகிஸ்தான் ராணுவம் பயங்கரவாதிகள் ஒழிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டது. அப்போது பாகிஸ்தானின் ஷோப் மாவட்டத்தில் உள்ள சம்பாசா பகுதி வழியே பாகிஸ்தானுக்குள் அத்துமீறி நுழைய முயன்ற 33 பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டுக் கொன்றுள்ளது. இதேபோல் சம்பசா எல்லையொட்டி மற்றொரு பகுதியில் நேற்று முன்தினம் துவங்கி நேற்றைய தினம் அதிகாலை வரை நடந்த துப்பாக்கிச் சண்டையில் 14 பயங்கரவாதிகளை பாகிஸ்தான் ராணுவம் சுட்டுக் கொன்றதாக பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.